அதை விட்டுவிட்டு இன்றைய முதலமைச்சர் என்ன சொல்கிறார்? இந்திய வானிலை ஆய்வு மையம் சரியாக எங்களுக்கு சொல்லவில்லை என்கிறார். அவரெல்லாம் சரியா தான் சொன்னாங்க. உங்களுடைய அரசு செயலற்று இருக்கின்றது. அதனால மக்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால மக்கள் துன்பத்தில் வேதனையில தத்தளித்துக் கொண்டிருக்கிற காட்சி பார்க்கிறோம். அவர்கள் ஏற்கனவே மிக்ஜாம் புயல் வருகின்ற பொழுது ஒரு வாரத்துக்கு முன்பே வானிலை ஆய்வு மையம் தெளிவுபடுத்தி விட்டது. ஒரு வாரத்துக்கு முன்பாகவே கனமழை பொழியும் என்று சொல்லிட்டாங்க. அப்போ நடவடிக்கை எடுக்கல. அதனால மக்கள் கடுமையாக பாதிச்சாங்க. அதுக்கு பிறகாவது இந்த தென் மாவட்டத்தில் 4 மாவட்டத்திலையும் கனமழை பொழியும், அதி கனமழை பொழியும் என்று சொன்னாங்க. அதி கனமழைனா 21 சென்டிமீட்டருக்கு மேல பெய்யும் சொன்னாங்க. அப்ப இந்த அரசு 14ஆம் தேதியே இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லிட்டாங்க. உடனடியாக வேகமாக துரிதமாக செயல்பட்டிருந்தா இந்த உணவு பிரச்சனை வந்திருக்காது, குடிநீர் பிரச்சனை வந்திருக்காது, இந்த பால் இல்லை என்ற பிரச்சனை வந்திருக்காது. ஆங்காங்கே தடைகளை வைத்து எங்கெங்கெல்லாம் தண்ணிகள் அதிகமாக தேங்கியிருக்கோ அங்கெல்லாம் மக்களை அங்கே அழைத்து வந்து முகாமிலே தங்க வச்சிருக்கலாம். எந்த முன்னெச்சரிக்கையும் எடுக்காத ஒரு அரசு இந்த விடியா திமுக அரசு.